அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்து வருவாய்த்துறையினர் ஒரு மணி நேர பணி புறக்கணிப்பு செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் சுமார் நாற்பதாயிரம் அலுவலர்கள் பணி பாதுகாப்பு, காலி பணியிடங்கள் நிரப்புதல், பணியின் போது அழுத்தம் கொடுத்தல் கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட மற்றும் வட்ட தலைநகர் பகுதிகளில் ஒரு மணி நேர வெளிநடப்பு மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கிராம நிர்வாக அலுவலர் சங்க வட்ட செயலாளர் தணிகாசலம் தலைமை தாங்கினார். தேர்தல் பிரிவு துணை தாசில்தார் ஜெயபால், மாவட்ட துணைத் தலைவர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிராம நிர்வாக அலுவலர் சங்க தலைவர் ராஜேஷ் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக சமூக நல பாதுகாப்பு தாசில்தார் குமார் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை குறித்து சிறப்புரையாற்றினார். இதில் அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் கிராம உதவியாளர் சங்க மாவட்ட தலைவர் ஞானோதயம் நன்றி கூறினார்.